விளக்கு ஒளி தருவதற்காக விளக்கு தண்டின் மீது வைக்கப்படுகிறது. இந்த உவமையின் வாயிலாக இயேசு நம்முடைய நற்செயல்கள், நம்முடைய வாழ்வு, நாம் இயேசுவின் பிள்ளைகள் என்பதை வெளிப்படுத்தும்படி எல்லோருக்கும் ஒளி தரும் வாழ்வாக, எல்லோரும் அதை புரிந்து கொள்ளும் வெளிப்படையான வாழ்வாக இருக்க வேண்டும் என்கிறார். நம்மிடம் இருக்கிற நற்செயல்கள், நற்குணங்கள், பக்தி எல்லாமே கடவுள் கொடுத்த கொடை, இயேசுவால் வந்த வாழ்வு. எனவே அதை வெளிக்காட்டி பிறரும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்வுக்கு அழைக்கப்பட வேண்டும் என்பதுதான் இயேசுனுடைய நோக்கம். அதற்கு சமூகமாக நாம் சேர்ந்து இறைவனை வழிபடுவது, இயேசு வழியாக வந்த மீட்பை புரிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தான் முதல் வாசகத்தின் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தினுடைய ஆசிரியரும் சொல்கிறார். எனவே விளக்காக ஒளி தருவோம், எல்லோரையும் இறைவனிடம் அழைத்து வருவோம். இறைவன் என்று வாழ்த்து பெறுவாராக.